Hi friends, Tamil Android tips பக்கத்துலேருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழில் டைப் பண்ணி அதை எப்படி இங்கிலீஷில் வந்து மாற வைக்கிறது, அல்லது இங்கிலீஷில் டைப் பண்ணி நம்ம எப்படி தமிழில் மாற வைக்கிறது அப்படிங்கிறப்பட்ட ஒரு நல்ல ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேஸ்புக் அல்லது வாட்ஸ்அப் அல்லது இமெயில் அல்லது இன்டர்நெட் ப்ரௌசர், எந்த ப்ரௌசரில் எந்த லாங்குவேஜில் எந்த இங்கிலீஷில் நீங்கள் எந்த லாங்குவேஜில் இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் அப்படியே அழகாக நீங்கள் காப்பி டு பேஸ்ட் பண்ணி நம்ம இப்போ டவுன்லோட் பண்ண அந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் காப்பி டு பேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக நம்மளால் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் கூகுள்லேயோ அல்லது நீங்கள் ஃபேஸ்புக்லேயோ இருப்பீங்க, ஒரு மேலே ஒரு ஸ்டேட்டஸ் போடும்போது அது உங்களுக்கு அதனுடைய தமிழாக்கம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அதை நீங்கள் அழகாக காப்பி டு பேஸ்ட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்மளால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப் சேனலுக்கு போகும். யூடியூப் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்புக்குறி மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை டச் பண்ணீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக்குக்கு போகும். பிளாக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் லிங்க் 2 அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் எதை வேணால் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க. இதனுடைய சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை MB கூட கிடையாது. நீங்கள் கிளிக் பண்ண அடுத்த ஒரு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் வந்து தேவையில்லாமல் இடம் அடைச்சிக்கிட்டு இருக்கிற அந்த பிரச்சனை அந்த நம்ம சொல்ல போகிற அப்ளிகேஷனில் வரவே வராது. நீங்கள் அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் வந்து இதில் வந்து என்ன வேணால் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போக்கி நம்ம என்ன டைப் பண்ணலாம் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் இப்போ நான் டைப் பண்ணுறேன். நீங்கள் நலமா அப்படிங்கிறத நான் இப்போ உதாரணத்துக்கு நான் டைப் பண்ணுறேன். இப்போ நான் இதை வந்து நான் இங்கிலீஷில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாருங்கள், டு இங்கிலீஷ். இப்போ நான் இதை நான் வந்து டைப் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ are you fine அப்படின்னு இருக்குது. இதேமாதிரி நீங்கள் பாருங்கள், நீங்கள் எதை வேணால் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன வேணால் டைப் பண்ணி இதனுடைய ஆன்சர் என்ன, இதனுடைய இங்கிலீஷோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இல்லை பாஸ், இதெல்லாம் எங்களுக்கு ஒத்து வராது பாஸ், வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து வேறு எது எதாவது ஒன்று நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒரு நிமிஷம். இப்போ அதாவது பாருங்கள், இப்போ நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்த ஒரு மெசேஜை இப்போ நான் அழகாக பாருங்கள், நான் இப்போ காப்பி டு பேஸ்ட் பண்ணிட்டேன். உங்கள் முன்னாடி தான் நான் காப்பி டு பேஸ்ட் பண்ணியிருக்கேன். இதில் நான் பாருங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இதனுடைய அர்த்தம் எனக்கு வந்து தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், இப்போ நான் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ கீழே பாருங்கள், டு இங்கிலீஷ். அப்போ அதாவது இப்போ இது வந்து பாருங்கள் இங்கிலீஷில் இருக்குது, புரியுதுங்களா? இதனுடைய தமிழாக்கம் எனக்கு தெரியணும் அப்படின்னா டு தமிழ் இருக்குது பார்த்தீங்களா? இதை நீங்கள் வந்து ஓகே கொடுத்துருங்க. இதை நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் கிடைக்கும். இதனுடைய நம்ம தமிழாக்கத்தை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இதை நான் வந்து மற்றவங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும், காப்பி பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நான் லாங் ப்ரெஸ் பண்ணேன்னா எனக்கு வந்து காப்பி, இதை பாருங்கள், காப்பி பண்ணுற ஆப்ஷன் கேட்குது. இல்லை நான் இதை வந்து ஷேர் பண்ணிக்கணும் என்னுடைய வாட்ஸ்அப்லேயோ அல்லது எனக்கு வந்து ஃபேஸ்புக்லேயோ நான் வந்து எதில் வேணால் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா இது உங்கள் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் இவ்வளோ தான் விஷயம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ தான் அதில் வந்து சொல்லி இவ்வளோ தான். இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா இதனுடைய ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா 1 MB கூட கிடையாது, ஏன் அரை MB கூட கிடையாது. அதனால் நீங்கள் நம்பி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா ஒவ்வொருத்தவங்க மொபைலையும் கட்டாயம் இருக்க வேண்டிய அப்ளிகேஷனில் இதுவும் ஒன்று. இதனால் உங்களுடைய மொபைல் வந்து ஹேங் ஆகிற பிரச்சனைலாம் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக கிடைக்க ஆகவே ஆகாது. நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டர் அதை வச்சுருந்தாலும் அதை விட இது வந்து ஒரு படி பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன் தான் என்னால் வந்து உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் நம்பி டவுன்லோட் பண்ணுங்கள். நீங்கள் டவுன்லோட் பண்ணினவங்க இதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா என்ன காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு அப்ளிகேஷனை கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay okay, bye.